ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கிர்னி பழம் ஜூஸ் தான் வந்து பார்க்க போகிறீங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த வெயில் சீசன் வந்துட்டாலே மெட்ராஸில் எல்லா பக்கமும் இந்த ஜூஸ் இல்லாத நாளே இருக்காது. அந்த மாதிரி எல்லா இடமும் கிடைக்கும். பட் இந்த பழத்தோட ப்ரைஸே 40 ரூபா தான் கிலோ. நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டிலையே போட்டு குடிக்கலாம். இப்போ வாங்க எப்படி போடலான்னு சொல்லி பார்க்கலாம். பழத்தை சென்டரில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே உள்ளே இருக்க பல்ப் எல்லாமே வெளியில் வந்துடும். இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த ஜூஸ் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே வீட்டில். சுகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். ஆக்சுவலாக இது வந்து சின்ன பழம் தான். சுகர் வந்து எங்கள் வீட்டில் கம்மியாக ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் 2 டேபிள் ஸ்பூன் சுகரும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணி ஊற்றிருக்கேன். மில்க் வச்சும் இது போடுவாங்க, அது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு நல்லா ஃபில்டரில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சீடோட தான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம், அதனால தான் அரைச்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது லைட்டாக மேலே இருக்க பல்ப்புலாம் கீழே இறங்குறதுக்காக லைட்டாக அந்த ஃபில்டர்லையுமே வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த ஜூஸ் குடித்தோடனே பாடியே அப்படி ஒரு சில்லுன்னு ஆகும். உண்மையிலே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்குமே இருக்குது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் டைமில் டெய்லி ஒரு ஜூஸ் ரெசிபி போடலான்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த சப்ஸ்கிரைப். Thank.